Moondru Mudichu serial upcoming episode shooting ஸ்பாட்ல எடுத்த சில பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோவை சூர்யாவோட ஃப்ரெண்ட் ஷேர் பண்ணியிருக்காரு. வரப்போகிற அப்கமிங் எபிசோடில் சூர்யா நந்தினி ரெண்டு பேருமே சூர்யாவோட ஃப்ரெண்டு ஃபேமிலியை மீட் பண்ணுற மாதிரி ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில க்யூட்டான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே இந்த ஃபோட்டோ பார்க்கறதுக்கு ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சூர்யா நந்தினி ரெண்டு பேரும் அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க, அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. சீரியலில் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த ஃபோட்டோ பார்க்குறப்போ அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூர்யா நந்தினி ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கோம். ரீசெண்டாக டெலிகாஸ்டான எபிசோடில் நந்தினியை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் சுந்தரவல்லிக்கு நந்தினியால் தான் நம்ம ஜெயிலேருந்து வெளியே வந்தோம் அப்படின்ற விஷயத்த அவங்களால தாங்கிக்க முடியல. அதனால காரையே எரிக்க போகிறாங்க. அதுக்கான ப்ரோமோவும் போட்டுட்டாங்க. வரப்போகிற வீக்குக்கான ப்ரோமோ போட்டுட்டாங்க. அந்த ப்ரோமோவில் நந்தினியோட அப்பா எப்படியாவது நந்தினி சூர்யா ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் சுந்தரவல்லி நந்தினி மேலே இருக்க கோவத்தில் அவங்களோட காரையே எரிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நந்தினி இதையெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க, சூர்யா நந்தினி எதுக்காக அவங்க ஃப்ரெண்டை மீட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ் வரப்போது. மூன்று முடிச்சு சீரியல் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த அப்கமிங் எபிசோட் பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் பார்த்து வரப்போகிற எபிசோட்ஸ்க்காக எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.